நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சட்டமன்ற தொகுதியில் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் மேல்மலையனூர் ஒன்றியம் வேலந்தாங்கல் தாயனூர் வழி ஆத்திப்பட்டு சாலையை ரூபாய் 3,12,25,000 ரூபாய் மதிப்பீட்டிலும், அதேபோல் செஞ்சி ஒன்றியம் ஆற்காடு விழுப்புரம் சாலை முதல் தளவானூர் வழி தென்புதுப்பட்டு கொம்மேடு சாலை ரூபாய் 2,59,80,000 மதிப்பீட்டிலும் ஆக மொத்தம் 5,72,05,000 மதிப்பீட்டில் ஒரு வழித்தடத்தை இடைவழித்தடமாக மாற்றி அகலப்படுத்தி வலுப்படுத்தும் பணிக்கு பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சரும் செஞ்சி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்வில் செஞ்சி ஒன்றிய பெருந்தலைவர் வழக்கறிஞர் விஜயகுமார், மேல்மலையனூர் ஒன்றிய பெருந்தலைவர் கண்மணி நெடுஞ்செழியன், நெடுஞ்சாலைத்துறை செஞ்சி பொறியாளர் அக்பர் அலி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.